தனுசு ராசியில் பிறந்த நட்புக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இன்னைக்கு வரைக்கும் சனி நான்கில் நின்று ஆற உங்கள் உங்கள் ராசிக்கு ஆறு பத்து ராசி இந்த மூன்றையும் பார்த்து கெடுத்து கொண்டிருக்கிறார். அதுதானே உண்மை. செவ்வாயின் பார்வை வாங்கிய சனி நாலாம் இடத்து, அதாவது தாய், வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட வகையில் சில பேர்த்துக்கு கடனால் தொந்தரவு, சில பேர்த்துக்கு நோயால் தொந்தரவு, சில பேர்த்துக்கு நண்பர்களும் எதிரியாக மாறக்கூடிய ஒரு நிலை, ஏதோ ஒரு நிலையில் மனசுக்கு பிடிக்காத நிலை, ஒரு தேவையில்லாத நல்ல நட்புகள் கூட எதிரியாக மா மாறக்கூடிய நிலையை இந்த சனி உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதான் உண்மை. தொழில் ரீதியாக சனியின் பார்வையை வாங்கிய செவ்வாய், செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி, இதனுடைய இரண்டு பாவக்கிரகங்களின் தொடர்பால் தொழிலையும் பிடிக்காத ஒரு நிலை, ஏதோ ஒரு சிக்கல், இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யாரும் தனுசு ராசி இல்லைன்னு சொல்ல முடியாது. ராசியை செவ்வாயும் பார்த்து சனியும் பார்க்குது. செவ்வாய் நாலாம் பார்வையை பார்த்து சனி பத்தாம் பார்வையை பார்த்து உங்களுடைய மனநிலை, உடல்நிலை எல்லாம் ஒரு சில மாதிரியான ஒரு டென்ஷன், உடலில் வந்து ஒரு சில பாதிப்புகள், எது நிம்மதி இல்லாத நிலை, இதுதான் இப்பத்த நிலை. இது குருவினுடைய பார்வையால் சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கிறது தான் உண்மை. வேறு எதுவும் இது வேறு ஒன்றும் காரணம் இல்லை. இந்த இந்த மாதிரி ஒரு நிலைகளெல்லாம் இப்போ சனி செவ்வாயினால் நடந்து கொண்டு இருக்கிறது. குருவினுடைய தயவால் உங்களுடைய ராசிநாதன் ராசியை பார்க்கிற ஒரே காரணத்தினால அதை ஏதோ ஒரு வகையில் நமக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குது, ஏதோ ஒரு வகையில் தப்பிச்சா போதுங்கிற அளவுக்கு நிலை இருக்குது. இது எல்லாம் ஏப்ரல் பதினாலுக்கு மேலே மாறப்போகுது. இப்போது சனி வக்ர நிலை அடைந்து விட்டார். வக்ர நிலை அடைஞ்சிட்டா நல்லது செஞ்சிருவாருன்னா நல்லது செய்ய போகிறதில்ல. நம்ம கெடுதல் செய்யாம செய்யாமல் இருந்தாவே போதும். நாலு நாலில் நின்று ஆறு பத்து ராசியை மூணு இடத்த பா ஏற்கனவே பார்த்து கெடுத்த நிலையில் கெடுக்காமல் இருந்துட்டாவே நமக்கு போதும். தனுசு ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே சனியினுடைய பார்வை கெடுக்காமல் இருந்துட்டாவே போதும். அவர் நல்லது செய்யணுங்கிற அவசியமே இல்லை. அதுதான் வக்கரத்துக்கு போன கதை. நான் பதினோராவது மாதம் வரைக்கும் அவர் வக்கரத்தில் தான் இருக்கிறார். அதனால் இயல்புக்கு மாறான ஒரு பலனை, பார்வை, இருப்பு எல்லாத்தையுமே குறைத்து கொண்ட குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கும். பெரிய பிரச்சனைகளை கொடுக்காத அளவுக்கு கட்டுக்குள் இருக்கும். என்ன கட்டுக்குள் இருக்கும்? நூறு சதவீதம் பிரச்சனைகளை கொடுத்தா சனி ஒரு இருபது சதவீதம் மட்டும் இருக்கும். செவ்வாயினுடைய பார்வையும் விலகப் போகிறது. எப்படி? செப்டம்பர் பதினாலுக்கு மேலே செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அதை குரு பார்க்க போகிறார். உங்களோட ராசிநாதனை பார்க்க போகிறார். அப்படிங்கிற நிலையில் உங்களுக்கு எப்படா விட்டால் போதும்டா சாமிங்கிற அளவுக்கு உங்களுக்கு நிலை வந்து மாறப்போகுது தனுசு ராசிக்காரங்க அனைவருக்குமே. அப்படிங்கிற நிலையில் சனி தன்னுடைய பார்வை பலத்தை குறைக்கும். தாயாரினுடைய உடல்நிலை, வீடு, வண்டி, வாகனத்தில் இருக்கக்கூடிய நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகைகளிலும் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் தீராது, குறையும். ஒரு நூறு சதவீதமாக இருந்த ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஒரு இருபது சதவீதமாக குறையும். சனியினுடைய வக்கர நிலை, குருவின் வீட்டில் இருக்கிறார், உங்கள் ராசிநாதன் வீட்டில் தான் இருக்கிறார். ஒரு சுப தொடர்பு இருக்கிறது, அவ்வளோதான். ஆதிபத்தியம் சுபத்துவம். எப்படி சுபத்துவம்? செவ்வாயின் பார்வை விலகுது இல்லையா? செவ்வாய் வந்து பதினாலாம் தேதிக்கு மேலே செவ்வாய் வந்து துலாத்துக்கு வந்துடுவார். வரும்பொழுது சனி தனித்த சனியாக, அதாவது வக்ர நிலையில் இருக்கிற நிலையில் தன்னுடைய காரகத்துவத்தை வந்து நிற்கும் இடத்தையும் பார்க்கும் பாவகங்களையும் நல்லது செயலினாலும் கெடுதல் கெடுதல்களை குறைத்து செய்யக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடத்துல என்ன நடக்கும்? உங்கள் ஆறாம் இடத்தை மூணாம் பார்வையாக சனி பார்க்குறார். அப்படிங்கிற நிலையில் கடன், நோய், எதிரி இந்த நிலையில் வந்து இருக்க இதுவரைக்கும் இருந்த நிலையெல்லாம் குறையும். பெரிய தொந்தரவுகள் இருக்காது. தொழில் ரீதியாக பெரிய பிரச்சனைகள் இருக்காது. சனி செவ்வாயினுடைய இரண்டு இரண்டு கிரகங்களும் பார்த்த பார்வையின் காரணமாக தொழிலில் ஏகப்பட்ட டென்ஷன் இருந்ததா இல்லையாங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது வந்து எத்தனாம் பாவத்திலிருந்து செயல்படுங்கிறது லக்கணத்தை பொறுத்தது. லக்கணத்துக்கு இப்போ செவ்வாயும் சனி நிற்கிற பாவம் எந்த பாவகமோ அந்த பாவத்தின் வழியாக நடந்து கொண்டிருக்கும். புரியலையா? ராசிக்கு நாலாம் பாவகம் சனி நிற்கிது. இது லக்கணத்துக்கு எத்தனாம் பாவகமாக வருகிறதோ அதன் வழியாக சனியினுடைய செயல்பாடுகள் அந்த நாலாம் இடத்தினுடைய சனி கொடுத்த ஒரு சில பிரச்சனைகள்லாம் அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு நடந்திருக்கும். செவ்வாயும் அதே மாதிரி தான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். சனியும் செவ்வாயும் பத்தாம் இடம் நாலு பத்தாம் இடங்களை தொடர்பு செய்ய தொடர்பு ஆகின்ற ஆன நிலையில் பத்தாம் இடமும் பாதிப்பு, நாலாம் இடமும் பாதிப்பு, ஆறாம் இடமும் பாதிப்பு, நீங்களும் பாதிப்பு. சனி செவ்வாயினுடைய தொடர்பு ராசியை சனி செவ்வாயும் பார்த்து, சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்து, இரண்டு பேருமே உங்கள் ராசியையும் பார்த்து உங்களையும் கெடுத்து உங்கள் தொழிலையும் பிரச்சனை உருவாக்கி, அம்மா அப்பா அம்மா வகையில் பிரச்சனை உருவாக்கி, வீடு நிலவரத்தில் பிரச்சனை உருவாக்கி, கடன் நோய் எதிர்ப்பு உருவாக்கி, இந்த மாதிரி நிலைகளெல்லாம் உங்களுக்கு கொடுத்து பல உடல் உபாதைகளையும் மன நிம்மதி இல்லாத நிலையும் இரு இருந்த நிலை தான் இது வரைக்கும். இருந்தாலும் அதை தப்பித்து கொண்டிருந்தீர்கள். எப்படி தப்பிச்சிங்க? குருவினுடைய பார்வையால் தான். இப்போ அதெல்லாம் விலக போகுது. எது விலக போகுது? செவ்வாய் சனியினுடைய தொடர்பு இங்கே இல்லை. பதினாலாம் தேதிக்கு மேலே செவ்வாய் பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானில் வரும் நிலையில் அஞ்சாம் அதிபதியாக செயல்படுவார். அஞ்சாம் வீட்டு அதாவது ஐந்து பன்னெண்டு கூடிய செவ்வாய் ஐந்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்வார். பதினோராம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கும். குருவின் பார்வையை வாங்கி பார்க்குற நிலையில் நீங்கள் இது வரைக்கும் இழந்த சந்தோஷங்கள்லாம் திரும்ப வரப்போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பதினாலுலேருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் இது வரைக்கும் சமாளிச்சுக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போ தாராளமாக ஆட பார்த்துக்கலாம் விட அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல நிலையை அதிர்ஷ்ட காத்துக்கள் உங்கள் பக்கம் வீச போகுது. எங்கடா செவ்வாய் பார்க்குது அஞ்சாம் இடத்தை, உங்கள் யோகாதிபதி தான் முக்கால் பாவர். ஆனால் குருவின் பார்வையை வாங்கியிருக்கிறார் இல்லையா? பதினாலாம் தேதிக்கு மேலே குருவின் பார்வை அங்கே வந்துவிடும். குருவின் பார்வை ஏற்கனவே அந்த இடத்துல இருக்குது. இவர் தான் அங்கே குருவின் பார்வையை தேடி போகிறார். ஆறு செவ்வாய் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறும் பொழுது குருவின் பார்வை ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அஞ்சாம் அஞ்சாம் அஞ்சு பன்னெண்டு கூடிய செவ்வாயை பார்க்குறார். அப்படிங்கிற அங்கே அஞ்சு பன்னெண்டாம் ஆதிபத்தியங்கள் வேலை செய்யும். வேலை செய்யும் பொழுது அஞ்சாம் இடத்தோடு நேரடியாக தொடர்பு கொள்ள நிலையில் சுபத்து செவ்வாயின் பார்க்கும் பாவங்கள் கெட்டு போகாதுன்னு விதிப்படி சரி உங்களுடைய குடும்பஸ்தானம் உங்களுடைய குடும்பஸ்தானம் ஆறு ஏழாம் இடங்கள், அஞ்சு ஆறாம் இடங்கள், அதாவது உங்களுடைய குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு, ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய குழந்தைகள், அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட வகை, ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை, இது மூன்றும் குருவின் பார்வையை வாங்கி செவ்வாயினுடைய பார்வையை பதிகிறதுனால உங்களுக்கு அந்த தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துடும். அதில் இருந்த டென்ஷன், அதில் இருந்த பிரச்சனை, அதில் பிடிக்காத பிடிக்காத அதாவது பிடிக்காத நபரோட வேறு வழி இல்லாமல் வேலை செஞ்ச நிலையெல்லாம் இரு இது வரைக்கும் இருந்தது. இனிமேல் வந்து சனியினுடைய சனி செவ்வாயினுடைய தொடர்பு வந்து சுத்தமாக துண்டிக்கப்படும் பொழுது தனித்த ஒரு கிரகம் பெரிய கெடுதல்களை கொடுக்க போவதில்லை. செவ்வாய் உங்கள் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி தான். ஐந்து பண்டு குடையவர். குருவின் பார்வையை வாங்கி சுபத்துவம் ஆவதால் பார்க்கும் பாவங்கள் கெட்டு போவாது, நிற்கும் பாவம் கெட்டு போவாது, லாபங்கள் வரும். பதினொன்றில் செவ்வாய், அதாவது முக்கால் பாவரான செவ்வாய் குருவின் பாங்கி வா குருவின் பார்வையை வாங்கி இருக்கிற நிலையில் செப்டம்பர் பதினாலுக்கு மேலே உங்களுக்கு லாபங்கள் லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாயினுடைய வகையிலேயே கட்டிடங்கள், சிவப்பு நிற சம்பந்தப்பட்ட பொருட்கள் வகையில் செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ செவ்வாய் அந்தரமோ நடந்துக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்களை நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய நிலை இப்போ உங்களுக்கு உருவாகும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதனால் ஒரு பெரிய பிரச்சனை முடிஞ்சது உங்களுக்கு. செவ்வாய் ச சனி செவ்வாயினுடைய பார்வை தொடர்பு கட்டாச்சுன்னாவே நீங்கள் தெளிவாயிருவீங்க. உங்களுடைய உடல்நலம் பாதிக்காது. சனியின் பார்வை இருக்கும், வக்ர சனியின் பார்வை. ஆனால் உங்களுடைய ராசிநாதனே ராசியை பார்க்கிற நிலையில் அது ஒரு அந்த கெடுதலை வந்து முழுவதுமாக குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முழுவதுமான நூறு வருஷம் குறைய போகிறோம், நூறு பர்சன்டேஜும் குறைய போகிறதில்ல. சனியினுடைய நூறு, அதாவது பத்தாம் பார்வை, நூறு சதவீத பார்வை இல்லையா, அதில் எண்பது சதவீதம் குறைஞ்சி போயிடும். எண்பது சதவீதம் குறைஞ்சி போயிடும். சனி வக்கரத்தில் இருக்கிறார். அந்த வக்கர சனியின் பார்வையை குரு பார்த்து நிவர்த்தி செய்கிறார். நீங்கள் எதுலேயும் வந்து உடல்நிலை தேரும், உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் மாறும், எதையும் ஒரு தெளிவான மனநிலை எடுக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். குடும்பஸ்தானத்தை சுபத்த செவ்வாய் பார்க்கறனால செவ்வாயினுடைய வழிகளில் உங்களுடைய யோகாதிபதி இல்லையா, அஞ்சாம் இடத்த அதிபதி அஞ்சாம் இடத்தையே தொடர்பு கொண்டு பார்க்கிறார். பன்னெண்டாம் இடத்தோடு சம்பந்தப்படவில்லை. அஞ்சாம் இடத்தோடு குருவின் பார்வையை வாங்கி ஒரு சுபரின் வீட்டில் நின்று பார்க்கும் பாவங்கள் பார்க்கக்கூடிய பாவத்தின் வழியாக உங்களுக்கு எந்த கெடுதல்களும் நடக்காது. பதினாலுக்கு மேலே சனி செவ்வாயினுடைய தொடர்பு இல்லைனாவே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, சனி செவ்வாயினுடைய தொடர்பு பெற்ற பாவகங்கள் அந்த ஆதிபத்தியங்கள் கடுமையாக அந்த நிலையில் பாதிக்கப்படும். இப்போ நாற்பத்தஞ்சு நாளாக நல்லா இருந்தீங்களா? இல்லையே. சொல்லுங்கள் தனுசு ராசிக்காரங்க, இந்த நாற்பத்தஞ்சு நாளில் வந்து சனி செவ்வாயினுடைய தொடர்புல நான் ஓஹோன்னு இருந்தேன், ஆஹான்னு இருந்தேன்னு யாராவது சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாது. சனி செவ்வாயின் தொடர்பு சர்வநாசம்தான். சுபக்கிரக தொடர்பை இல்லாத சனி செவ்வாய் கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். அதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அந்த ஒம்பது பாதத்துலேயும் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த நாற்பத்தஞ்சு நாளில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஒரு ஒரு நட்சத்திர பாதத்தையும் கட செவ்வாய் கடக்கும்போது தொழில் ரீதியாகவும் நாலாம் இடம், அதாவது தாயார் சம்பந்தப்பட்ட வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகைகளிலுமே பிரச்சனைகளை சந்திச்சு தான் இருந்திருப்பீங்க. அந்த சந்திப்பு அந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் முடியக்கூடிய காலம் செப்டம்பர் பதினாலுக்கு மேலே நீங்கள் வந்து எதையும் செய்யக்கூடிய அமைப்பை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் செய்யலாம். அதனால் இருந்த இது வரைக்கும் இருந்த மன டென்ஷன் பூரா எல்லாம் விலகிடும். அந்த மன அந்த உடல்நிலை உடல்நிலையில் இருந்த அந்த தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு விலகக்கூடிய அமைப்பு, உடல் ஆரோக்கியம் பெறும். சனியின் பார்வை இருந்தாலும் வக்ர சனியாக இருந்து அவர் சுவரன் வீட்டில் இருக்கிறார். ஆல்ரெடி அவர் சுவரன் வீட்டில் இருக்கிறார். வக்ர நிலை அடைந்து விட்டார். குருவின் பார்வையில் இருக்கிறார். செவ்வாயின் பார்வை விலகிவிட்டது. அப்போது முக்கால் பவரான முக்கால் பவரான செவ்வாயின் பார்வையும் முழு பவரான சனியின் பார்வையும் விலகிய நிலையில் உங்களுடைய ராசி உங்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட எல்லாம் தலைகீழாக மாறும். ராசிநாதன் ராசியை பார்ப்பதே பெரிய விஷயம். அதனால தான் இத்தனை நாள் சமாளிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இல்லைன்னா சமாளிச்சிருக்க முடியாது. ஏகப்பட்ட மறுபடியும் நொந்து நூலாகி தான் இருந்திருக்கணும். இதுலேயே ஏகப்பட்ட பிரச்சனை. ச சனி செவ்வாயினுடைய பார்வை உங்கள் உடம்பை கெடுத்து, தொழிலையும் கெடுத்து, நாலாம் இடத்தையும் அதாவது உங்களுடைய வீடு நிலம் தாயார் சம்மந்தப்பட்ட வகையிலையும் கெடுத்த நிலையில் கடன் நோய் எதிரி அமைப்பு எல்லாமே சம்மந்தப்பட்ட வகையில் இருந்த நிலையெல்லாம் ப செப்டம்பர் பதினாலுக்கு மேலே மாறி நல்ல நிலையை எப்படா நம்ம விடுவோம்னு சொல்ல முடியல, விட்டு தொலைஞ்சிரா சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை உங்கள் மனசில் வந்து உருவாகக்கூடிய நிலை உருவாகும். தனுசு ராசிக்காரங்கெல்லாம் செப்டம்பர் பதினாலுக்கு மேலே எதையும் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.